காட்டுல நடந்து போய்கிட்டு இருக்கிற கோவிந்தா கேசவனுக்கு ரொம்ப பசி எடுத்தது. டே கேசவா, எனக்கு ரொம்ப பசி எடுக்குது. இந்த காட்டுக்குள்ள சாப்பிட ஏதாவது கிடைக்குமாடா? எனக்கு ரொம்ப பசிக்குது. ஏ ஆமாண்டா, உன்ன மாதிரி நானும் பசியில காட்டுக்குள்ள ஏதாவது கிடைக்குமான்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். எங்கேயுமே ஒரு வீடு கூட இல்லடா. ஆ, நீ வீடுன்னு சொன்னப்பதான் ஞாபகம் வருது. எங்க தாத்தா சொல்லிருக்காரு, இந்த காட்டுக்குள்ள ஒரு கிராமத்துல சுதாகர் அப்படின்னு ஒருத்தர் pakoda விக்கிறாரா, ருசி ரொம்ப அற்புதமா இருக்குன்னு சொல்லிருக்காரு. அப்படியா, சரி போற வழியில சாப்பிட்டு போலாம், அது எங்கன்னு பார்த்து சொல்லு. இப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே அந்த காட்டு வழியா கிராமத்துக்கு வந்து சேர்ந்தாங்க. ஏய், ஒரு மைலி அப்படின்னு எவ்வளோ தூரம் கூட்டிட்டு வந்துட்டடா, இன்னும் எவ்வளோ தூரம்டா? அதோ அங்க தெரியுதே அந்த மரத்துக்கடியில, அங்கதான் pakoda வியாபாரம் நடக்குது. சரி, பசி பசின்னு சொல்லிக்கிட்டு இருந்தியே, சரி வா போய் சாப்பிடலாம் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் pakoda கடைக்கிட்ட வந்தாங்க. அங்க ஒரு பக்கத்துல வைதேகி பக்கோடாவை செஞ்சுக்கிட்டு இருந்தா, சுதாகர் வந்த கஸ்டமருக்கு பக்கோடாவை கொடுத்துக்கிட்டு இருந்தான். சொல்லுங்க ஐயா, உங்களுக்கு எத்தனை ரூபாக்கு pakoda வேணும்? எங்களுக்கு ஒரு 2 ரூபாக்கு கொடுங்க. சரிங்க அண்ணே, உக்காருங்க, சுட சுட செஞ்சு கொடுக்குறேன், சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னு பக்கோடாவை கொடுத்தா. ஆஹா தங்கச்சி, உண்மையிலேயே ருசி ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு. என் வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு பக்கோடாவை இது வரைக்கும் நான் சாப்பிட்டதே இல்லை. சரி சரி சாப்பிடுங்க. ஆமா, கேட்க மறந்துட்டேன், நீங்க இந்த ஊரா இதுக்கு முன்னாடி பார்த்ததில்ல? இல்ல, நாங்க பக்கத்து ஊர்ல ஒரு வேலையா வந்தோம். எங்களுக்கு ரொம்ப பசி எடுத்தது, அதனாலதான் உங்க பக்கோடாவை சாப்பிட்டு போலான்னு இங்க வந்தோம் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. பாத்தீங்களா என் pakoda வியாபாரம் எவ்வளவு ஃபேமஸ் ஆயிருக்குன்னு? ஆமா வைதேகி, அதுக்கு தானே அவங்களும் வந்து சாப்பிட்டு போனாங்க. இதை விட நம்மளுக்கு வேற என்ன வேணும்னு சொல்லு பாக்கலாம். நீங்க சீக்கிரமா கிளம்புங்க, இல்லனா வீட்டுல அத்தை நம்மளுக்கு காத்துக்கிட்டு இருப்பாங்க. சரி வைதேகி, கிளம்பலாம், இல்லனா அம்மா நம்மள தேடிக்கிட்டு இங்கேயே வந்துருவாங்க அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு கிளம்பி போனாங்க. சுதாகரு, வாடா இங்க. சொல்லுங்கம்மா, என்னம்மா விஷயம்? இன்னைக்கு நம்ம வியாபாரம் எப்படிடா நடந்தது? அம்மா, நம்ம வியாபாரம் இந்த நடுவுல ரொம்ப நல்லா நடக்குதுமா. சரிப்பா, காசெல்லாம் பத்திரமா எடுத்து வச்சுங்க. ரெண்டு பேரும் கை கால் மூஞ்சி கழுவிட்டு வாங்க. உங்களுக்கு பிடிக்கும்னு மீன் குழம்பு சமைச்சு வச்சிருக்கேன். என்னது மீன் குழம்பா? வாசனையே அதிரி போகுது. சரி எடுத்து வைங்க, வந்து ஒரு புடி பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வந்து சாப்பிட்டு படுத்து தூங்குனாங்க. மறுநாள் காலையில எப்பவும் போல புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் pakoda வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. என்ன தம்பி மாதவா, இந்த நடுவுல கடப்பக்கம் வரவே மாட்டேங்கிற?
அண்ணி, எங்கிருந்து வர்றது அண்ணி? அடிக்கிற மழையில வேலையே இல்ல. வேலை இல்லாததுனால வீட்லயும் ஒரு பொருள் இல்ல. அப்படி இருக்கும்போது pakoda கடைக்கு எப்படி வர்றது? என்ன மாதவா, அவ்வளோ கஷ்டம் இருக்குன்னா வீட்டுக்கு வந்து மல்லிகை பொருளை எடுத்துட்டு போக வேண்டியது தானே? அது உனக்கும் வீடு மாதிரி தான். என்ன கேட்டிருக்கலாம், ஆனா எல்லாருக்கிட்டையும் காசு கேட்க ஒரு மாதிரியா இருந்துச்சு, அதுக்கு தான் வரல. இங்க பாருப்பா, நீ எனக்கு தம்பி மாதிரி. நீ ஏதாவது கேட்டா நான் கொடுக்காம இருப்பேனா சொல்லு? என்ன, எனக்கு காசு பணம் எதுவுமே வேண்டாம். எப்படியும் நீங்க வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. எனக்கும் இந்த கடையில ஒரு வேலையை போட்டு கொடுத்தீங்கன்னா நானும் உங்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இங்க வந்து வேலையை கத்துக்குவேன். சரி மாதவா, இவ்வளோ தூரம் கேட்டதுக்கு அப்புறம் வேண்டான்னு சொல்லுவேனா? நாளைக்கு காலையிலேயே வேலைக்கு வந்துரு. சரிங்க அண்ணே, நீங்க செஞ்ச உதவிய நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன். ஓ மாதவா, இதுல உதவி என்ன இருக்கு? வேலை இல்லைன்னு சொன்னதுக்காக உனக்கு வேலை கொடுக்க போறேன், அவ்வளவுதானே? வைதேகி, கொஞ்சம் pakodaவை கட்டி கொடுத்தனுப்பு. ஆ சரிங்க, போட்டு கொடுக்கறேன் அப்படின்னு அவளும் pakodaவை போட்டு கையில கொடுத்தான். இப்படி மாதவா அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். இப்படி அந்த நாள் போச்சு. மறுநாள் காலையிலேயே மாதவா pakoda கடைக்கு வேலைக்கு வந்தான். மாதவா எல்லாருக்கும் pakodaவை கொண்டு போய் கொடுத்து காசை கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தான். வைதேகி pakodaவை செஞ்சுக்கிட்டு இருந்தான். மாதவா, பரவாயில்லடா, நீ சீக்கிரமா வேலையை கத்துக்கிட்ட. ஆமாப்பா, முதல்லலாம் எனக்கும் ரொம்ப கஷ்டமா இருக்கும். நீ வந்ததுக்கு அப்புறம் எனக்கு கொஞ்சம் ஈஸி ஆயிடுச்சு. என்னங்க நீங்க காசு குடுக்கறீங்க, அதுக்கேத்த மாதிரி நானும் வேலை செய்யறேன். பாத்தியா எப்படி பேசுறான்னு? ஊருக்குள்ள இத்தனை பேர் இருந்தாலும் எனக்கு ஏன் தெரியுமா இவனை இவ்ளோ பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னா சுதாகர். இப்படி கொஞ்சம் நாளாச்சு. இப்படி மாதவா சுதாகர் வைதேகி கிட்ட ரொம்ப நம்பிக்கையா வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தான். ஒரு நாள் எப்பவும் போல வேலை செய்யும் போது கடையும் மூடுற நேரம் ஆயிடுச்சு. அண்ணே, நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும். சொல்லுப்பா, என்ன விஷயம்? அண்ணே, நான் எப்படியும் உங்ககிட்ட pakoda போட கத்துக்கிட்டேன். நீங்களே எனக்கு ஒரு சின்ன கடையை ஆரம்பிச்சு கொடுத்தீங்கன்னா நானும் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாம pakoda வியாபாரம் பண்ணிக்கிட்டு போயிடுவேன். அவ்வளவுதானே, நீ எனக்கு தம்பி மாதிரி, உனக்கு என்ன வேணா செய்யலாம். அப்படி இருக்கும்போது ஒரு கடையை ஆரம்பிச்சு கொடுக்க மாட்டேனா? அப்படி இல்லைங்க அண்ணே. சரி மாதவா, ஒரு 10 நாள் காத்துக்கிட்டு 10 நாள்லயே உனக்கு ஊருக்குள்ள ஒரு கடையை ஏற்பாடு பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பி போனான். இப்படி 10 நாள் ஆச்சு. இப்படி சுதாகர் மாதவனுக்கு ஊருக்குள்ளேயே ஆலமரத்துக்கு அடியில ஒரு நல்ல கடைய போட்டு கொடுத்தான். அண்ணே, நீங்க தான் ஆரம்பிச்ச கடை. இந்த கடையில நீங்க தான் முதல் போனிய செய்யணுங்கண்ணா. அவ்வளவுதானே, செஞ்சிட்டா போச்சு அப்படின்னு சுதாகர் 10 ரூபா கொடுத்து pakodaவை வாங்குனான். இங்க பாரு மாதவா, ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. இந்த ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்களோட நம்பிக்கையை மட்டும் எந்த காரணத்தை கொண்டும் நீ இழந்துடவே கூடாது. ஏன் சொல்றேன்னா, இந்த ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்களுக்கு நான் தான் உனக்கு கடையை ஆரம்பிச்சு கொடுத்தேன்னு தெரியும். சரிங்கண்ணே, நீங்களும் பார்க்க போறீங்கல்ல நான் எவ்வளவு நல்லா வியாபாரத்தை செய்றேன் அப்படின்னு.
சரிப்பா, அங்க உங்க அண்ணி ஒண்டியா காத்துக்கிட்டு இருப்பா, நான் இன்னும் கிளம்புறேன் இப்படி சொல்லி சுதாகர் அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். இப்படி நல்லபடியா வியாபாரம் ஆயிக்கிட்டு இருந்துச்சு. சுதாகருக்கு பணத்து மேல ஆசை. ஒரு நாள் மாதவனுக்கு அதிகமா லாபம் வந்தாலும் பணத்து மேல பேராசை வந்துச்சு. எப்படியாவது அதிகமா பணத்தை சம்பாதிக்கணும், அதுக்காக செய்யற pakoda வியாபாரத்துல ஏதாவது கலப்படம் பண்ணணும் அப்படின்னு அவன் உள்ளுக்குள்ள யோசிக்க ஆரம்பிச்சான். அவன் யோசிச்சபடியே pakoda நல்ல வாசனையா கமகமா இருக்கணும் அப்படின்னு அதுக்கு கெமிக்கலை போட ஆரம்பிச்சான். இப்படி அவன் செஞ்சு வச்ச பக்கோடாவை சாப்பிட்டு நிறைய பேரு ஊர் ஜனங்க ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆனாங்க. பக்கோடால ருசிக்கு கெமிக்கலை உபயோகப்படுத்தினதால அதை சாப்பிட்டவங்களுக்கு வாந்தி பேதின்னு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருந்தாங்க. ஊரு ஜனங்க சுதாகர் கடைக்கு முன்னாடி வந்து நின்னு, இங்க பாரு சுதாகர், மாதவா உன் கடையில வந்து வேலைக்கு செஞ்சு பக்கோடாவை செய்ய கத்துக்கிட்டதுனால தானே இன்னைக்கு ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்களுக்கு இவ்ளோ கஷ்டம், எல்லாரும் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஊரு ஜனங்க சுதாகரோட pakoda கடை மேலையும் சந்தேகப்பட்டாங்க. இங்க பாருங்க, எவ்வளோ நாளா நீங்க என்ன பாத்துக்கிட்டு இருக்கீங்க, நான் போய் கலப்படம் செய்வேனா? நான் செஞ்சு கொடுக்கற பக்கோடாவை சாப்பிட்டு உங்க உடம்புல ஏதாவது பிரச்சனை வந்துச்சா? இல்லதானே? இங்க பாரு சுதாகர், இவ்வளோ நாளா நாங்க உங்ககிட்ட பக்கோடாவை சாப்பிடுறோம், ஆனா உன் பக்கோடால எந்த ஒரு பிரச்சனையும் வரல. ஆனா மாதவனுக்கு pakoda செய்ய கத்து கொடுத்தது நீதானே? சோமையா, என்னோட பேச்ச கேளுங்க. மாதவன் எனக்கு தம்பி மாதிரி, அதுக்கு தான் அவனுக்கு ஒரு கடையை போட்டு கொடுத்தேன். எங்கேயோ ஏதோ ஒண்ணு தப்பு நடந்திருக்கு, இல்லைன்னா அவன் கூட அப்படி இல்ல, அந்த மாதிரி வேலை செய்யற பையன் இல்ல. என்னைக்காவது அவன் கடையில பக்கோடாவை சாப்பிட்டு உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வந்திருக்கா? எங்கோ ஏதோ தப்பு நடந்திருக்கு, அதனாலதான் எல்லாரும் சாப்பாட்டுல பாய்சன் ஆயிருக்கு. அப்படி சுதாகர் சொன்ன உடனே கிராமத்து ஜனங்க ஒருத்தர் மூஞ்சி ஒருத்தர் பாத்துக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. அவங்க கிளம்பி போனதுக்கு அப்புறம் சுதாகர் வைதேகி மாதவனோட கடைக்கு வந்தாங்க. அண்ணி, அண்ணன் வாங்க, என்ன சாப்பிடுறீங்க? இங்க பாரு மாதவா, நீ எவ்வளோ நல்ல பையன், நீ நல்ல வியாபாரம் செய்வேன்னு தானே கடை ஆரம்பிச்சு கொடுத்தோம். அண்ணே, நான் அதிகமா பணத்தை சம்பாதிக்கணும்னு தான் இந்த மாதிரி வேலையை செஞ்சிட்டேன். இதுக்கப்புறம் இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்ய மாட்டேன். இங்க பாரு மாதவா, நீ எந்த தப்பும் பண்ணல, ஏதோ யதார்த்தமா தெரியாம நடந்த விஷயம் அப்படின்னு ஊரு ஜனங்க கிட்ட நான் சொல்லி அனுப்பியிருக்கேன். நீ அதே போல நடந்துகிட்டு நல்லபடியா வியாபாரத்தை செய். அண்ணே, தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடுங்க அண்ணே, இதுக்கப்புறம் இந்த மாதிரி தப்ப செய்ய மாட்டேன். இங்க பாரு, இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு தப்ப நீ பண்ண, நானே ஊரு ஜனங்க கிட்ட சொல்லி கொடுத்து கடைய காலி பண்ண வச்சிருவேன் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். சுதாகர் அவனோட புத்திசாலித்தனத்தினால மாதவனோட பேரை காப்பாத்தி மறுபடியும் அவனோட வியாபாரம் நல்லபடியா நடக்கிறதுக்கு உதவி செஞ்சான். இதுதான் என்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.
லக்ஷ்மி, லக்ஷ்மி, ரொம்ப பசி எடுக்குது, எனக்கு சாப்பாடு போடு. சரிங்க, சாப்பாடு போடுறேன், முதல்ல கை கால் கழுவிட்டு வாங்க. சரி சரி, நான் போய் கை கால் கழுவிட்டு வரேன். சீக்கிரமா சாப்பிடணும், ரொம்ப பசி எடுக்குது. ஆமா, இன்னைக்கு இவ என்ன சமைச்சிருக்கான்னு தெரியலையே. லக்ஷ்மி, இன்னைக்கு என்ன குழம்பு வச்சிருக்க? நம்ம தோட்டத்துல விளைஞ்ச வெண்டைக்காய் குழம்பு வச்சிருக்கேங்க. என்னது வெண்டைக்காவா? நீ வெண்டைக்கான்னு சொன்ன உடனே என்னோட பசியே போயிடுச்சு. உனக்கு தெரியாது எனக்கு வெண்டைக்காய் பிடிக்காதுன்னு. என்னங்க அப்படி பேசுறீங்க? வெண்டைக்காய் உடம்புக்கு எவ்வளவு நல்லது. அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு வெண்டைக்காய் பிடிக்காது. பக்கத்து வீட்டு சாந்தம்மா ஏதோ குழம்பு வச்சிருக்காங்க, நல்ல வாசனை வருது, போய் வாங்கிட்டு வா. நான் இங்க உங்களுக்காக கஷ்டப்பட்டு குழம்பு வச்ச பக்கத்து வீட்டுல போய் குழம்பு வாங்கிட்டு வர சொல்றீங்க? இங்க பாரு, இப்பெல்லாம் உனக்கு குழம்பு நல்லாவே வைக்க தெரியல. முதல்ல பக்கத்து வீட்டுக்கு போய் குழம்பு வாங்கிட்டு வா. முதல்ல போய் குழம்பு வாங்கிட்டு வா. பக்கத்து வீட்டு சாந்தம்மா நல்லா சமைக்கிறாங்க. ஆமாங்க, வீட்டுல பொண்டாட்டி கஷ்டப்பட்டு சமைச்சா அது உங்களுக்கு பிடிக்காது, பக்கத்து வீட்டு சமையல் தான் பிடிக்கும். இப்படி லக்ஷ்மி கோவமா பக்கத்து வீட்டுக்கு பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு போனா. சாந்தம்மா, என்ன குழம்பு வச்சிருக்க? உன் வீட்டு குழம்பு நல்ல கமகமான வாசனை வருதுன்னு என் வீட்டுக்காரு சொல்லி அனுப்புனாரு. கீரை குழம்பு கடைஞ்சிருக்க நீ. அப்படியா? உங்க அண்ணன் உங்ககிட்ட கொஞ்சம் குழம்பு வாங்கிட்டு வர சொன்னாரு. அவருக்காக கஷ்டப்பட்டு நான் வெண்டைக்காய் குழம்பு வச்சா அந்த குழம்பு அவருக்கு வேண்டாமா? சரிங்க அண்ணி, இங்கே இருங்க, இப்ப கொண்டு வந்து தரேன் அப்படின்னு பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு உள்ள போனா. உள்ள போய் குழம்ப கொண்டு வந்து கொடுத்தா. சரி அண்ணி, நான் இன்னும் கிளம்புறேன், உங்க அண்ணன் பசியில இருக்காரு அப்படின்னு சாந்தம்மா கிட்ட இருந்து குழம்பு எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்து தன்னோட புருஷனுக்கு கொடுத்தான். ராமையா அந்த குழம்ப சாப்பிட்டு, ஆஹா, பக்கத்து வீட்டு சாந்தம்மா எவ்வளோ நல்லா சமைக்கிறா, நீ அவகிட்ட கேட்டு கொஞ்சம் சமையல கத்துக்கிட்டு சமையல் செய். ஆமாங்க, கிச்சனுக்கு வந்து முதல்ல நீங்க சமைச்சு பாருங்க, எவ்வளவு கஷ்டம்னு தெரியும். ஐயையோ, நானா? நான் குழம்பு வைக்கிறதா? அது முடியாது. அப்போ லக்ஷ்மிக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. அப்போ பக்கத்து வீட்டு சாந்தம்மா அங்க வந்தா. அண்ணி, அண்ணி, என்னம்மா இங்க வந்திருக்க? உங்க அண்ணனுக்கு நான் செய்யற குழம்பு பிடிக்கலையா, அதனால உங்ககிட்ட இருந்து கொஞ்சம் குழம்பு வாங்கிட்டு வர சொன்னாரு. ஓஹோ, அப்படியா, சரி இரு கொண்டு வரேன் அப்படின்னு வீட்டுக்குள்ள போனா. இப்படி ஒவ்வொரு நாளும் ஒருத்தர் வீட்டு குழம்ப இன்னொருத்தர் மாத்திக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் ரெண்டு பேரும் திண்ணையில உக்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அண்ணி, எங்க அண்ணனுக்கு நான் வைக்கிற குழம்புனா ரொம்ப பிடிக்கும், உங்க அண்ணனுக்கு நீங்க வைக்கிற குழம்புனா ரொம்ப பிடிக்கும். ஆமாமா, இந்த சாந்தினி கூட அவங்க அப்பாவை பார்த்து பார்த்து படிச்சுக்கிட்டு இருக்கா. நான் வைக்கிற குழம்புன்னா அவளுக்கு பிடிக்கவே மாட்டேங்குது.
ஐயோ அண்ணி, எங்க வீட்லயும் பசங்க இப்படிதான் பண்றாங்க. நான் வைக்கிற குழம்புனா பிடிக்கிறதே இல்ல. சரிங்க அண்ணி, நம்ம ஒரு முடிவு எடுத்துக்கலாம். நீங்க வைக்கிற குழம்பு எனக்கு கொடுங்க, நான் வச்சுட்டு குழம்பு உங்களுக்கு கொடுத்துட்றேன். சரி சாந்தா, அப்படியே பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவெடுத்தாங்க. இப்படி ஒவ்வொரு நாளும் ஒருத்தர் பண்ற குழம்ப இன்னொருத்தரும், இன்னொருத்தர் பண்ற குழம்ப ஒருத்தரும்னு குழம்ப மாத்தி மாத்தி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி நாட்கள் போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் ராமையா சாப்பிட்டுக்கிட்டு, லக்ஷ்மி, பக்கத்து வீட்டு சாந்தம்மா பாத்தியா எவ்வளவு நல்லா குழம்பு வச்சிருக்கா, உன்னை விட வயசுல சின்னவ, அவகிட்ட கேட்டு குழம்பு வைக்க கத்துக்க அப்படின்னு ரங்கையா சொன்ன உடனே லக்ஷ்மி ரொம்ப கவலைப்பட்டா. ஆமாங்க ஆமா, ஒவ்வொரு நாளும் நான் கஷ்டப்பட்டு உங்களுக்காக குழம்பு வச்சா என் குழம்பு உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. பக்கத்து வீட்டு லக்ஷ்மி வைக்கிற குழம்பு தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு கோவமா உள்ள போயிட்டா. இப்படி லக்ஷ்மி பக்கத்து வீட்டுல இருந்து குழம்பு எடுத்துட்டு வரக்கூடாதுன்னு ஒரு முடிவு எடுத்தா. என்னங்க நீங்க வைக்கிற குழம்பு என் வீட்டுக்கும் நான் வைக்கிற குழம்பு உங்களுக்கும் தானே ஒப்பந்தம். இப்ப எதுக்காக நான் வைக்கிற குழம்பு வேண்டான்னு சொல்றீங்க? ஆமா சாந்தி, இன்னும் எவ்வளவு நாளுக்கு தான் நம்மளும் இப்படி நாடகம் ஆடுறது? அதனாலதான் நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். இனிமே நீ வைக்கிற குழம்ப நான் வச்சேன்னு உங்க வீட்டுல கொடு, நான் வைக்கிற குழம்ப நீ வச்சேன்னு என் வீட்டுல குடுக்கறேன். சரிங்க அண்ணி, இது கூட நல்லதா இருக்கு. ஒரு நாள் லக்ஷ்மி சமைச்சுக்கிட்டு இருந்தா. சமையலெல்லாம் ஆனதுக்கு அப்புறம் சாந்தா கொடுத்தா அப்படின்னு அந்த குழம்ப புருஷனுக்கு கொடுத்தா. லக்ஷ்மி, சாந்தா வைக்கிற குழம்புக்கு போட்டா போட்டி போட யாருமே இல்ல, அவ்வளவு ருசியா இருக்கு. ஆமா ஆமா இருக்கும். சாந்தம்மா வைக்கிற குழம்ப சாப்பிடாம நீ வைக்கிற குழம்ப சாப்பிட்டு இருந்தா நான் எப்பவோ செத்து போயிருப்பேன். லக்ஷ்மிய குழம்பு வச்சாலும் புகழ்றது மட்டும் சாந்தாவ. நாட்கள் போக போக சாந்தம்மா வைக்கிற குழம்பு தான் ராமையாவுக்கு புடிச்சு போச்சு. அத பொறுக்க முடியாம லக்ஷ்மி உண்மையெல்லாம் சொல்லிட்டா. லக்ஷ்மி, என்ன மன்னிச்சிடுறி. நீ செய்யற சமையல பக்கத்து வீட்டு சாந்தம்மா தான் சமைச்சு கொடுத்தான்னு நினைச்சுக்கிட்டு நான் அவளையே புகழ்ந்துகிட்டு இருந்தேன். நீ செய்யற சமையல நான் ருசியே பார்க்காம உன்னையே திட்டிக்கிட்டு இருந்தேன். நான் ஒவ்வொரு நாளும் சமையல் அறையில உங்களுக்காக கஷ்டப்பட்டு குழம்பு வச்சா நீங்க அந்த குழம்ப சாப்பிட்டுட்டு புடிக்கல புடிக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. அதனால எனக்கும் எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமாங்க? நீங்க பக்கத்து வீட்டுக்காரிய புகழும் போது என் மனசு கேட்கலங்க, அதனாலதான் உண்மையை சொல்லிட்டேன். லக்ஷ்மி, இனிமே உன் சமையல நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். உன் சமையல் ரொம்ப நல்லா இருக்கு, என்ன மன்னிச்சிடுறி. இப்படி அன்னையில இருந்து லக்ஷ்மி செய்யற சமையலையே சாப்பிட்டுட்டு புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தாங்க.